Hi friends, welcome to Karpagam channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மணக்க மணக்க மொச்சை குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாத்திரம் வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் நல்லெண்ணெயில் தாங்க இந்த குழம்பு பண்ணணும், அப்போ தான் டேஸ்ட் வரும். இப்போ வடகம் போட்டுக்கலாங்க. சப்போஸ் வடகம் இல்லைன்னா இதுக்கு எப்படி தாளிக்கலான்னு நான் சொல்கிறேன். கடுகு ஒரு அரை ஸ்பூன். ஏன்னா எல்லார் வீட்லேயும் வடகம் இருக்காது. வடகம் இல்லைன்னா இந்த மாதிரி பண்ணிக்கிங்க. ஜீரகம் கால் ஸ்பூன், மிளகு ஒரு கால் ஸ்பூன், வெந்தயம் கொஞ்சமாக, ரொம்ப போட்டுறக்கூடாதுங்க. இப்போ வடகம் போட்டுக்கலாங்க. வடகம் கொஞ்சம், வடகம் இருந்தால் வடகம் போட்டுக்குங்க, அந்த தாளிக்கிறது தேவை கிடையாது. வடகம் இல்லை அப்படின்னா நான் சொன்ன மாதிரி கடு கடுகு வெந்தயம் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்குங்க எல்லாம். பூண்டு கருவேப்பிலை ஒரு கொத்து. இது நல்லா வதக்கிக்கலாங்க. வடகம் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்குங்க. வடகம்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். இப்போ நல்லா பூண்டு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய். எப்பவுமே நான் சொல்கிறதாங்க, வெங்காயம் நல்லா வதக்கணுங்க. எந்த குழம்புக்காக இருந்தாலும் வெங்காயம் வதக்குனிங்கன்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும் குழம்பு. இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டுங்க. இப்போ வெங்காயம் வதக்காச்சுங்க. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேங்க. தக்காளி நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ தக்காளி நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ இதில் மிளகாத்தூள்லாம் போட்டுக்கலாங்க. சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கலோ குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ரெண்டு ஸ்பூனுங்க, பெருங்காயத்தூள் கால் ஸ்பூன், உப்பு, மஞ்சத்தூள். நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் இல்லை அப்படின்னா மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூனில் போட்டுக்கோங்க. பெரிய ஸ்பூன், உங்களுக்கு காரம் எவ்வளவோ அந்த அளவுக்கு மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா மல்லித்தூள் வந்து அதே ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் போடுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு முருங்கைக்காய், ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இதை நல்லா வதக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கலாங்க. காய் நல்லா வதக்காச்சுங்க. இப்போ மொ மொச்சை போட்டுக்கலாங்க. மொச்சை ஓவர் நைட்டு ஊற வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டு வச்சுருக்கேங்க. இப்போ இந்த தண்ணியோடு ஊற்றிக்கலாம். எப்போவுமே மொச்சை வேக வச்ச தண்ணியை வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க, ஏன்னா அதில் தான் சத்தே. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே ஊற்றிக்கிங்க, ஏன்னா காய் வெந்து வரணும்.
குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. இப்போ அதுக்கு அதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிட்டு வந்துக்கலாம். குழம்புக்கு தக்காளி அரைச்ச மிக்சி ஜாரே தாங்க. அதுலேயே வந்து தேங்காய் தேங்காய் கொஞ்சமாங்க, ஒரு ஸ்பூன் வேக வச்சோம்ல மொச்சை, அதில் ஒரு ஸ்பூன் மொச்சை, ஒரு கால் சின்ன சின்ன ஸ்பூனில் கால் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சோம்பு. இப்போ நம்ம இதை பேஸ்ட் பண்ணிக்கலாங்க. தேங்காய் அதிகமாக போட்டுறாதீங்க, அதே மாதிரி மொச்சையும் அதிகமாக எடுத்துக்காதீங்க, கொஞ்சமாக இருந்தால் போதும். இப்போ நம்ம இதை பேஸ்ட் பண்ணிட்டு வந்துக்கலாங்க. பேஸ்ட் ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ இதுக்கு குழம்புக்கு வந்து புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி கரைச்சி வச்சுருக்கேங்க, கொஞ்சமாக ஊற்றிக்கிங்க. நான் ஒரு அரை அரை லெமன் சைஸ் எடுத்து வச்சுருக்கேங்க. சின்ன லெமனில் ஒரு லெமன். புளியும் ரொம்ப ஊற்றிடாதீங்க. உங்கள் ஃபேமிலி எத்தனை பேர் இருக்கீங்களோ தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஏன்னா நான் பண்ணுற அளவுக்கே எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு ரொம்ப புளிக்கு புளிப்பாக போயிடும், புளிப்பு இல்லைன்னா கம்மியாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ பண்ணுங்கள். நான் எப்பயும் சொல்கிறது தான். ஓகேங்க. இப்போ இதுக்கு ஒரு தட்டு போட்டு மூடலாங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. காயெல்லாம் வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம தேங்காய் ஊற்றிக்கலாம். பேஸ்ட் அரைச்சோம்ல, அது ஊற்றிக்கலாம். இந்த மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கலாங்க. தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாதுங்க. ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நம்ம குழம்பு ரெடிங்க. இந்த மொச்சை குழம்பு எல்லாரும் வைக்கிறது தாங்க, எல்லாருக்கும் வைக்க தெரியும். இது நான் வைக்கிற மெத்தேடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.